Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். திங்கட்கிழமை, தை மாதம் 20ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு நீதிமான்கள். இன்றைய தியான வசனம் எசேக்கியேல் 18ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம். மனந்திரும்புங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள். சாகிறவனுடைய சாவை நான் விரும்புகிறதில்லை என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். தியானம். சோதோம் கொமோரா என்னும் பட்டணங்கள் சாம்பலாக்கப்படும் முன்னதாக நீதிமானாகிய ஆபிரகாம் அக்கிரமம் நிறைந்த அந்த பட்டணங்களுக்காக கர்த்தரிடத்திலே அநேக தடவைகள் பரிந்து பேசினான். முடிவிலே அந்த பட்டணங்களின் அநீதி எவ்வளவு அகோரமாக இருக்கின்றது என்று அறிந்து கொண்டான். அந்த பட்டணங்களில் அக்கிரமம் மிகுதியானதினால் தேவனாகிய கர்த்தர் அதை கவிழ்த்து போட்டு ஆக்கினைக்குள்ளாக தீர்த்தார். அவர்கள் மத்தியிலே லோத்து என்னும் நீதிமான் வாழ்ந்து வந்தான். அவனோ அக்கிரமக்காரருக்குள் வாசமாயிருக்கையில் அவர்களுடைய காம விகார நடக்கையினால் வருத்தப்பட்டு நாள்தோறும் அவர்களுடைய அக்கிரம கிரியைகளைக் கண்டு கேட்டு நீதியுள்ள தன் இருதயத்திலே வாதிக்கப்பட்டான். நீதிமானாகிய லோத்தை கர்த்தர் ரட்சித்தார். பரம யாத்திரிகளாகிய நாமும் இந்த உலகத்தை கடந்து சென்று கொண்டிருக்கின்றோம். இந்த உலகத்திலே அநீதியானது மலிந்து கொண்டே போகின்றது என்பதை நாம் கேள்விப்படுகின்றோம். நீதிமான் தன் நீதியை விட்டு விலகி அநீதி செய்து அதிலே செத்தால் அவன் செய்த தன் அநீதியின் நிமித்தம் அவன் சாவான். துன்மார்க்கன் தான் செய்த துன்மார்க்கத்தை விட்டு விலகி நியாயத்தையும் நீதியையும் செய்வானேயாகில் அவன் தன் ஆத்துமாவை பிழைக்கப் பண்ணுவான். அவன் எச்சரிப்படைந்து தான் செய்த எல்லா மீறுதல்களையும் விட்டு திரும்புகின்றபடியினாலே அவன் பிழைக்கவே பிழைப்பான், அவன் சாவதில்லை என்று தேவனாகிய கர்த்தர் தம்முடைய ஜனங்களுக்கு கூறியிருக்கின்றார். ஒருவேளை நம்மை சுற்றிலும் அக்கிரமங்கள் மலிந்து கொண்டிருக்கலாம். ஒரு விசுவாசியானவன் வாழும் இடத்திலே லோத்தைப் போலவும் நோவாவைப் போலவும் அவன் ஒருவன் மாத்திரம் மீந்திருந்தாலும் முதலாவதாக அவன் தேவ நீதியை பற்றி கொண்டிருக்க வேண்டும். அநீதிக்கு உட்படாமல் தேவ நீதியை நிறைவேற்றும் படிக்கு காத்திருக்க வேண்டும். ஒருவரும் கெட்டு போகாமலும் அநீதியிலே அழிந்து போகாதபடிக்கு மனம் திரும்ப வேண்டும் என்று அவர்களுக்காக ஜெபிக்கின்றவர்களாக காணப்பட வேண்டும். ஜெபம் செய்வோம். நீதியிலே பிரியப்படுகின்ற தேவனே, நான் அநீதி செய்கின்றவர்களோடு சமரசம் செய்யாமல் தேவ நீதியின் வழியிலே நிலைத்திருக்கும்படிக்கு உம்முடைய கிருபையினால் என்னை தாங்கி வழிநடத்திச் செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் 2 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம்.